ஆளும் கட்சியின் கூட்டத்தில் சீன இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிரதிநிதிகள் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். காலிமுகத்திடலில் நேற்று பெருமளவான மக்களின் பங்கு பெற்றலோடு நடைபெற்ற ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் சர்வதேச மேதின கூட்டத்தில் இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உரையாற்றினார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சர்வதேச தொடர்பாளர் திணைக்களத்துடைய தெற்கு மற்றும் தென்னாசிய விவகார பணிப்பாளர் பெங் சூன் பின் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு விசேட உரையாற்றினார். இலங்கையின் நீண்டகால நட்பு நாடான சீனா இலங்கையுடன் இன்றும் அர்ப்பணிப்போடும் நல்லிணக்கத்தோடும் செயல்படும் என்று உறுதியளித்தார். இதேவேளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினர்களும் இந்திய தொழிற்சங்க மத்திய செயற்குழுவின் தேசிய செயலாளருமான ஆர் ஏ சிந்து விசேட உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜி தேவராஜன் விசேட உரையாற்றினார் என்பது முக்கியமான விவகாரம். சமூக வலைதளங்களில் எனவே இந்திய பாகிஸ்தான் ஒருபுறம் மோதிக்கொண்டிருக்கின்ற போது இலங்கை சத்தம் போடாமல் சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதிநிதிகளை அழைத்து வந்து மேதின கூட்டத்தை நடத்திவிட்டது என்பதாக சில கருத்துக்கள் பரவி நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் நேற்றைய மேதின கூட்டத்தில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர்களும் அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர்களும் அதே போல இந்தியாவினுடைய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆகியோரும் நேற்று இந்த தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் உரையாற்றியிருந்தார்கள் என்பது இங்கே முக்கியமான விவகாரம் என்பதும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.